லைட் அடிக்க.
ராஜா.
தலை இங்கிட்டு இருக்குண்ணே. தலை இங்க இருக்குது. உங்க காலை நோக்கி வருதுண்ணே.
காலுக்கிட்ட எது இருக்கான்னு பாருங்க.
அவர் கால்.
இங்க இருக்கு பாருங்க சார், உங்க
அவர் கால், சார் கால் கிட்ட பாருங்க.
இங்க இருக்கு வால். அதான் பிடிக்கணும் அப்படியே.
பிடிச்சிட்டேன் தலை.
ஆ, பிடிச்சாச்சு.
தலையை பிடிச்சாச்சாப்பா. தலையை பிடிச்சாரு, தலையை பிடிச்சாரு.
அப்படியே அந்த சாக்குல போடு.
அடு.
ஏங்க, ஓடுறீங்க? பிடிச்சிருக்குது, பிடிச்சிருக்குது, அவங்க தாங்க.
சரி, சாக்கெட்டு போடுங்கய்யா. சாக்கெட்டுயா?
நூறுண்ணே.